கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம நிறைய விசுவாசிகள் வந்து தங்களுக்கு தேவையானது கிடைச்சிருச்சு, இல்லைன்னா அவங்க ஜெபம் பண்ணது கிடைச்சதுன்னா ரொம்ப மிகவும் சந்தோஷப்படுவாங்க. நிறைய ஸ்தோத்திர பாட்டுகள் பாடுவாங்க. கர்த்தர் எங்களுடைய ஜெபத்தெல்லாம் கேட்டார், எங்கள் கண்ணீர்களெல்லாம் தொடச்சார், இல்லை நாங்கள் வேண்டுதல் எல்லாம் கொடுத்துட்டாருன்னு சொல்லி கர்த்தருக்கு மகிமைன்னு சொல்லி நிறைய சந்தோஷ பாட்டு வைப்பாங்க, ஸ்டேட்டஸ் எல்லாம் வைப்பாங்க, காணிக்கை நிறைய கொடுப்பாங்க, நிறையா வசனம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, எங்கள் இருதயத்தின் வேண்டுதலெல்லாம் கேட்டார் அப்படின்னு சொல்லி நிறைய ஒரு சந்தோஷமாக இருப்பாங்க. அதுவே அவங்களுக்கு ஒரு தாழ்வு காலம் வருது, போராட்டமான காலத்தில், ஒரு பிரச்சனையான காலத்தில், ஒரு துன்பத்தின் மத்தியில், நெருக்கத்தின் மத்தியில் போகும்போது அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிடுறாங்கன்னா, அவங்க புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்தது, நான் என்ன தப்பு செஞ்சேன், எதனால் எனக்கு இந்த ப்ராப்ளம் வந்தது, நான் நல்லவனாக தானே இருந்தேன், நான் நல்லது தானே செஞ்சேன், வேதம் வாசித்தேன், நான் தியானித்தேன், அதன்படி நடக்க நான் ட்ரை பண்ணேன், ஆனாலும் எனக்கு ஏன் இப்படி நடந்ததுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. நிறைய பேர் வந்து கடவுள்கிட்ட போய் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு ஏன் கடவுளை இதை கொடுத்தீங்க, இல்லை என்னை ஏன் யோபு போல் நீங்கள் சோதிக்கிறீங்க, இந்த மாதிரி நிறைய ஒரு புலம்பலின் வார்த்தைகள் நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இந்த புலம்பலின் வார்த்தை ஏன் கேட்குறோம்னா, நமக்கும் தேவனிடத்தில் இருக்கிற உறவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தகப்பன் உறவு போல் இல்லை, இல்லை ஒரு மகன் தகப்பன் உறவு போல் இல்லை. அந்த உறவு இருந்தால் தான் நம்ம தேவன் எப்படிப்பட்டவர், அவன் ஏன் அவர் ஏன் இதெல்லாம் அலோவ் பண்ணாருன்னு சொல்லி நமக்கு தெரியும். நம்ம எப்படி பார்க்குறோம் கடவுளை, அவர் வந்து ஒரு எஜமானனாக பார்க்குறோம். அதுவும் ரொம்ப கடினமான எஜமானனாக பார்க்குறோம். நம்மளை எப்பெல்லாம் தண்டிக்கலாம், நம்ம தவறு செய்யும் போது, நம்ம கீழே விழும்போது நம்மளை எப்பெல்லாம் தண்டிக்கலாம்னு சொல்லி கடவுள் ரொம்ப கராராக பார்த்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னு நம்ம நினச்சி கொண்டிருக்கிறோம். ஆனால் கடவுள் அழகாக ஒரு வசனம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் மத்தேயு ஏழு பதினொன்றில், பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானதை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா. கடவுளோட ஸ்டாண்டர்டில் கம்பேர் பண்ணும்போது நம்ம பெற்றோர்கள் எல்லாம் பொல்லாதவர்கள். ஏன்னா தேவன் அவ்வளோ நல்லவர். நீங்களே, அதாவது நம்மளே நல்லது கொடுக்கும்போது நான் கொடுக்க மாட்டேனான்னு சொல்கிறார். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும், நமக்கு ஒரு தாழ்வு காலத்தில் வரும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, அழகாக பிரசங்கி நமக்கு ஒரு வசனம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பிரசங்கி ஏழு பதினாலு நீங்கள் வாசிச்சிங்கன்னா, வாழ்வு காலத்தில் நன்மை அனுபவித்திரு, தாழ்வு காலத்தில் சிந்தனை செய். ஸோ வாழ்வு காலத்தில் நம்ம நன்மை அனுபவித்தோம், சந்தோஷமாக இருந்தாலும் ஓகே. ஆனால் தாழ்வு காலத்தில் நம்ம என்ன பண்ணணும், சிந்தனை செய்யணுமா. நமக்கு உட்காந்து யோசிச்சு பார்க்கணும், நம்ம வாழ்க்கையை தியானித்து பார்க்கணும், நம்ம கடவுளோடு அந்த உறவை வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி பார்க்கணும். கடவுள்கிட்ட உட்கார்ந்து, கடவுளே என்னுடைய இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம், நான் ஏதாவது தவறு செய்தனா, நான் ஏதாவது மீறுதல் செய்ததுனா, இல்லை இந்த ப்ராப்ளம் வழியாக நீங்கள் கூட்டிகிட்டு போகிறது எனக்கு ஏதாவது கற்றுக் கொடுக்கறதா இருக்குதா, இல்லை கற்றுக் கொடுக்கறதா இருந்தால் நான் என்ன கற்றுக்கொள்ளணும், என் வாழ்க்கையில் நான் எதை மாற்றணும், நான் என் என்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது மீறுதல்கள் இருந்ததுன்னா அதை நீங்கள் காண்பீங்க கடவுளே, நான் அதை விட்டு வெளியே வரக்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க கடவுளேன்னு கடவுள்கிட்ட கேட்கும்போது ஆவியானவர் நம்மகிட்ட இருந்து ஒரு அழகாக காண்பிப்பார். நம்ம அதை